பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
13வது கேள்வி, ஹல் யஜூசு தத்ஹியத்து பில் மவ்ஜூஇ அல் மக்ஸிய்? அதாவது நாங்கள் உதுஹியாவுக்காக வேண்டி கரு அறுக்கப்பட்ட அல்லது இந்திரிய துளி சேர்ந்து அதன் மூலம் கரு உருவாகக்கூடிய அந்த இரண்டு நரம்புகள் துண்டிக்கப்பட்ட ஒரு ஆட்டையோ மாட்டையோ ஒட்டகத்தையோ எங்களுக்கு Qurbani கொடுக்கலாமா? மௌஜு என்று சொன்னால் அஷ்ஷேக் அல் அல்பானி ரஹிமஹுல்லா தெளிவுபடுத்துகின்றார்கள், கத் நுஸிஅ மின்ஹுமல் ஹிஸ்ஸியதான், அதாவது அது இனப்பெருக்கம் செய்வது முடியாமல், இனப்பெருக்கம் செய்ய முடியாமல் இருப்பதற்காக வேண்டி அதனுடைய இந்திரிய துளி சேர்ந்து ஒரு குட்டி அதிலே உண்டாகாமல் இருப்பதற்காக வேண்டி ஹிஸ்ஸியத்தான் இரண்டு அந்த நரம்புகளும் துண்டிக்கப்பட்ட ஒரு விலங்குக்கு, ஒரு கால்நடைக்கு நாங்கள் மௌஜு என்று சொல்வோம். ஹத்தா யகூன வயுஃஅல ذلك பில் கனமி லிகத்இ நஸ்விஹிமா ஃபதசம்மன வயக்சுரு லஹ்முஹா. ஏன் இதை கையாளுவார்கள் என்றால், இதை ஏன் மக்கள் செய்வார்கள் என்றால், அதில் அதிகமான இறைச்சி போட வேண்டும் என்பதற்காக வேண்டி அப்படி செய்வார்கள். அதாவது அது குட்டியை ஈர்க்க முடியாமல் இருப்பதற்காக வேண்டி, குட்டியை ஈர்ந்தால் எங்களுக்கு தெரியும் அது சோர்ந்து போய்விடும், அதனுடைய இறைச்சிகள் அது அதாவது அதனுடைய பலத்தை இழந்து அது அப்படியே பலவீனமாகிவிடும். அதன் காரணமாக அதனுடைய மேனியில இருக்கக்கூடிய சதையெல்லாம் குறைந்துவிடும். ஆனால் அதனுடைய குட்டி ஈர்க்கும் தன்மையை நாங்கள் அப்படியே இல்லாமல் செய்துவிட்டால் எந்த நோக்கத்திற்காக செய்கின்றார்கள்? அதில் இறைச்சி அதிகமாக காணப்பட வேண்டும், அது கொழுக்க வேண்டும் என்பதற்காக இப்படி செய்வார்கள். இப்படி செய்யப்பட்ட ஒரு பிராணியை, ஒரு கால்நடையை அல் மஹ்சி என்று சொல்வார்கள், கருவறுக்கப்பட்டது என்று சொல்வார்கள். இப்படியான ஒரு ஆட்டையோ மாட்டையோ அல்லது ஒட்டகத்தையோ நாங்கள் குர்பானிக்காக தேர்வு செய்யலாமா என்பதுதான் இந்த கேள்வி. அல் ஜவாப் யஜூசு தத்ஹியா, இந்த இப்படியான அறுப்பு பிராணியை நாங்கள் உதுஹியாவாக கொடுப்பது முடியும். وأما حديث أن النبي صلى الله عليه وسلم ضحى بكبشين موجوعين فضعيف.
இது சம்பந்தமாக ஒரு ஹதீஸ் வருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியான இரண்டு செம்பரி ஆடுகளை Udhiya கொடுத்தார்கள் என்று வருகின்றது. கருவறுக்கப்பட்ட இரண்டு செம்பரி ஆடுகளை நபி அவர்கள் Udhiya கொடுத்தார்கள் என்று ஒரு ஹதீஸ் வருகின்றது. இதை பற்றி ஷேக் அவர்கள் சொல்லும் போது அல்லஹு அபு ஹாத்திம் வ அபு ஸுர்ஆ, இந்த செய்தியை இமாம் அபு ஹாத்திம் அதே போன்று அபு ஸுர்ஆ போன்றவர்கள் இந்த ஹதீஸிலே ஒரு குறை உள்ளது என்று சொல்லி இருக்கின்றார்கள். எனவே இந்த ஹதீஸ் வஈஃப் என்று கூறுகின்றார்கள். ஆனால் இது அல்லாத சில ஹதீஸ்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கரு அறுக்கப்பட்ட இப்படியான ஆடுகளை Qurban கொடுத்ததாக வந்திருக்கின்றது. அந்த செய்திகளை அஷ்ஷேக் அல் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சஹீஹ் என்று சொல்லி இருக்கின்றார்கள். எனவே நாங்கள் இப்படி கரு அறுக்கப்பட்ட பிராணியை உதுஹியாவாக கொடுக்கலாம். ஏன் கரு அறுக்கப்படுகின்றது என்றால் அதனுடைய நோக்கம் அது கொழுக்க வேண்டும், அதிலே அதிகமான இறைச்சி காணப்பட வேண்டும் என்ற நோக்கத்திலே இப்படி செய்வார்கள். எனவே இதனை உதுஹியாவாக கொடுக்கலாம்.